Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கத்தோடைய வீட்டுக்கு போலீஸ் வராங்க. போலீஸ் வந்ததை பார்த்ததுமே ஈஸ்வரிக்கு பார்த்தா பகீர்னு இருக்கு. என்ன சார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், சார் இருக்காரா, அமைச்சர் இருக்காரா, அமைச்சர் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டர்ல இருந்து எல்லாரும் வரவும், மாமா உள்ள ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், சரி நாங்க போய் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போலீஸ் இன்ஸ்பெக்டர் எல்லாம் பார்த்தா ரூமுக்குள்ள போறாங்க. அங்கே ராஜாங்கம் படுத்திருக்கவும், சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லவும், என்ன சார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கிறாரு. அப்பதான் பார்த்தா போலீஸ் இன்ஸ்பெக்டர் கையில ஒரு வீடியோவை காட்டுறாரு. அந்த வீடியோவை பார்த்ததும் ராஜாங்கத்துக்கு பகீர்னு இருக்கு. என்ன சார், என்னுடைய தம்பி ஒய்ஃப் ஈஸ்வரி எங்கேயோ கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க, கூடவே ஒரு நர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்க கேட்கவும், ஆமா சார் அதான் அதை பத்தி தான் உங்ககிட்ட நாங்க விசாரிக்க வந்தோம், நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய தம்பி மனைவி ஈஸ்வரி நாங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. என்னன்னு எனக்கே தெரியல சார், நீங்க தாராளமா இதை பத்தி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிடுறாரு. வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தா ஹாலுக்கு வந்துடுறாங்க. அப்ப ராஜாங்கமும் உட்கார்ந்துருக்காரு. அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் ஈஸ்வரிங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கூப்பிட்டதும் ஈஸ்வரி வந்து நிக்கிது. அப்பதான் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பார்த்தா அந்த வீடியோவை காட்டுறாரு. இந்த வீடியோவை பார்த்ததும் பார்த்தா ஈஸ்வரிக்கு பகீர்னு ஆகிருது. சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி திரு திரு முழிக்கவும், ஆமா மேடம், நாங்க இப்ப சார் அட்மிட் பண்ண ஹாஸ்பிட்டல்ல சிசிடிவி கேமராவை செக் பண்றதுக்காண்டி போயிருந்தோம். அப்பதான் பார்த்தா இந்த மாதிரி நீங்க சாரை ஒரு நர்ஸோட சேர்ந்து ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போற வீடியோ இருந்துச்சு. எங்களுக்கு சந்தேகமா இருந்ததுனாலதான் அந்த வீடியோவை போன்ல இது பண்ணிட்டு நாங்க உங்களை பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொன்னதும், அப்ப ஈஸ்வரி என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு தெரியாம ஈஸ்வரி திரு திருன்னு முழிக்கவும், சொல்லு ஈஸ்வரி என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், அது வந்து மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி திரு திருன்னு முழிக்குது. ஆமா உன் கூட இருக்கே அந்த நர்ஸ் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி கிட்ட கேட்கவும், இங்க பார்த்தா திரு திருன்னு ஈஸ்வரி முழிச்சுக்கிட்டே இருக்கு. சார் நாங்க அதை பத்தி ஹாஸ்பிட்டல்ல விசாரிச்சிட்டோம், அப்படி ஒரு நர்ஸ் அங்கே ஹாஸ்பிட்டல்ல வேலையே பார்க்கலையா, வேற யாரோ தான் நர்ஸ் மாதிரி ட்ரெஸ் போட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அவங்களும் யாருன்னு தெரிஞ்சாகணும், கண்டிப்பா இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்களும் யாருன்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டர் சொன்னதும் ஈஸ்வரிக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சி ஆயிருது. தமிழ் செல்வின்றது இப்ப பேரை சொன்னா அப்ப இவ மேல நல்ல பேர் வந்துருமே, நம்ம இவ பேரை சொல்லக்கூடாதே, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இங்க முழிச்சுக்கிட்டே இருக்கையில அப்பதான் ஈஸ்வரி, அது வந்து மாமா உங்களுடைய உசுருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தகவல் வந்துச்சு, அதனாலதான் நீங்க ஐசியூ இருந்தா உங்களுடைய உயிருக்கு ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணும் ஹாஸ்பிட்டல்ல வந்திருந்தா, அதனால அந்த பொண்ணை நர்ஸு கிட்ட போட சொல்லி அதனாலதான் மாமா நான் உங்களை வேற ரூமுக்கு மாத்துறோம், மற்றபடி ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லையில, இதையே ஈஸ்வரி நீ போலீஸ்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜா கேட்கவும், இல்ல மாமா அப்ப இருந்த பதட்டத்துல எதுவும் தோணல, அதுக்கப்புறம் நீங்க குணமாயி வீட்டுக்கு வந்துட்டீங்களா, சரி இதை பெருசுப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அப்பதான் அப்பத்தா அடியே கூறு கெட்டவளே, எம்புட்டு பெரிய விஷயம் நடந்திருக்கு, என் மயனுடைய உசுருக்கு இம்புட்டு பெரிய ஆபத்து வந்திருக்கு, அதை நீ தடுத்திருக்கதே, அதுல உன்னை பாராட்டணுந்தே, ஆனா அதை நீ போலீஸ்க்கு சொல்லிருக்கணும்லடி, இல்லாட்டி உனக்கு தகவல் கொடுத்திருந்தவன் இன்னொரு தடவை ராஜாங்கத்துக்கு இந்த மாதிரி உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துற மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா என்னடி ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அது வந்து அத்தை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி கடந்து திணறிக்கிட்டு இருக்கு. சேதுவும் பார்த்தா கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்ன சினிமா இதெல்லாம் நீங்க எங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீங்க இதெல்லாம் சொன்னா பதட்டப்படுவீங்க, அதனாலதான் நான் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்பதான் சாவித்திரி பார்த்தா இவ அந்த அளவுக்குலாம் நல்லவ கிடையாதே, இவ ஏதாவது பண்ணிருக்கணும், அதனாலதான் அண்ணன் இந்த மாதிரி வேற வார்டுக்கு இவ கூட்டிட்டு போயிருக்கா, என்ன பண்ணிருப்பா இவ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் சார், அண்ணன் ஐசி வார்டில் தான் இருந்தாரு, அவர் ஒரு அமைச்சர், அந்த ஐசி வார்டுக்குள்ள சிசிடிவி கேமரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கையில அப்பதான் இன்ஸ்பெக்டர் ஐசி வார்டில் சிசிடிவி கேமரா இருக்கா என்னன்னு தெரியல, நாங்க அதை பத்தி கேட்டு விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. இதை கேட்டது ஈஸ்வரிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. இவ வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம ஐசி வார்டுக்குள்ளதானே போஸ் நுழைஞ்ச தொலைஞ்சா அப்ப என்ன ஆகும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி கடந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கு. ஐசி வார்டில் எதுவும் கேமராலாம் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கு.